அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வுல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினாவை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்து ஒரு வினா கேட்டிருந்தாங்க. இப்ப நடந்து முடிஞ்ச நெட் தேர்வினுடைய தேர்வு முடிவுகள் வந்து வெளியாகி இருந்தது. அதுல நான் வந்து பிஹெச்டி ஒன்லி குவாலிஃபைடு ஆயிருக்கேன் சார், நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்த கட்டமான ஒரு முயற்சி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தொடர்ந்து வாசிக்கணும். அதே சமயம் ஒரு பரந்துபட்ட வாசிப்பு அப்படின்றது இன்றைய சூழல்ல, அதுவும் குறிப்பா நெட் தேர்வினுடைய வினாக்களினுடைய அந்த தன்மையினுடைய அடிப்படையில பரந்துபட்ட வாசிப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு தேவையான ஒன்றா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, நம்ம முன்னாடி நடந்து முடிந்த அந்த தேர்வினுடைய அந்த கட் ஆஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேர்ச்சி சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இருந்தது அப்படின்னா நூத்தி அறுபத்தி ஆறு வரைக்கும் இருந்தது. ஆனா இப்ப அதனுடைய சதவீதம் வந்து நூத்தி ஐம்பது ஐம்பத்தி ஆறு வரைக்கும் போயிருக்கு. நம்ம அந்த முடிவுகள் வைத்து பார்த்திருந்தோம். அதனால நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேலை என்ன அப்படின்னா, தினமும் ஒரு தலைப்பை எடுத்து அந்த பொருண்மையில இருக்கக்கூடிய தகவல்களை நம்ம நினைவுல வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு நூல் அப்படின்ற அந்த தன்மையில இல்லாம கொஞ்சம் அது தொடர்பா வேற யார் யாரெல்லாம் எழுதியிருக்காங்க, அதை சம்பந்தமான ஒரு தேடல்கள் கட்டாயம் இருந்தா அப்படின்னா நம்ம வரக்கூடிய தேர்வுகள்ல கட்டாயம் வெற்றியாளர்களா நம்ம மாறலாம். அதுதான் ஒரு இந்த சூழல்ல ஒரு சின்ன ஐடியா அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா எது அப்படின்னு பாக்குறப்போ, நிரல்படுத்துக வினா தான். அறநெறிச்சாரம் கூறக்கூடிய மும்மூடங்கள் எது அப்படின்னு அந்த மும்மூடங்களை நம்ம வரிசைப்படுத்தணும். ஆப்ஷன் ஏ பாசண்டி மூடம், ஆப்ஷன் பி தேவ மூடம், ஆப்ஷன் சி உலக மூடம். இந்த மூன்று மூடங்கள்ல எது முதல்ல வரும் அப்படின்னு நம்ம இந்த வரிசையை மாத்தணும் ஆர்டரை. இந்த வினாவிற்கான சரியான முறையை நம்ம பார்க்கலாம். அஹ் பதினா பதிமூன்றாம் நூற்றாண்டுல திருமுனைப்பாடியார் இயற்றியதுதான் அறநெறிச்சாரம். அதுல அந்த மும்மூடங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல வந்து உலக மூடம், இரண்டாவதாக பாசண்டி மூடம், மூன்றாவதாக தேவ மூடம். அப்போ முதல்ல வந்து நேல மூடம்னு சொல்லக்கூடிய உலக மூடம் வரணும், இரண்டாவதாக பாசண்டி மூடம், மூன்றாவதாக தேவ மூடம். அந்த முறையில தான் இந்த வினாவிற்கான அந்த வரிசை முறை அமையணும். இப்ப வினாவோட பார்த்திடலாம். அஹ் அறநெறிச்சாரம் கூறக்கூடிய மும்மூடங்கள் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ முதல்ல வந்து உலக மூடம், இரண்டாவதாக பாசண்டி மூடம், மூன்றாவதாக தேவ மூடம். அந்த அப்ப அந்த வினாவிற்கான தெரிவு எப்படி அமையும்னா சி ஏ பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தெரிவு சரியானதாக இருக்கும்.